தமிழ் குரல் நேர்களுக்கு வணக்கம் நம்மோடு நேர்களுக்காக இணைந்திருப்பவர் மதுரை யாசிர் அவர்கள் வணக்கம் சார் வணக்கம் தாவேக்காவின் பொதுச் செயலாளர் புசியானந்த் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் பரவுறத பார்க்க முடியுது அதற்கான காரணமா அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த அந்த பாலியல் வன்கொடுமை அந்த மாணவிக்கு அது ஒட்டி விஜய் அவர்கள் ஒரு கடிதம் முன்னு எழுதுறாரு அதை வந்து எல்லாம் வந்து மக்களிடையே போய் விநியோகம் பண்ற மாதிரியான நிகழ்வுகள் நடக்குது அதனால தொண்டர்களை கைது பண்ணாங்க சொல்லி புஷியானந்தவர்கள் போய் பார்க்க போன அவரையும் கைது பண்ணிட்டு செய்தி வருது எப்படி பாக்குறீங்க ஒரு படம்னு நினைக்கிறேன் முரளையும் வடிவேலும் வந்து ஒரு பெண்ணை பார்க்கறப்பா போவாங்க அந்த பெண் வந்து கோலம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க அப்ப என்ன திரும்ப மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வடிவேலு டக்குன்னு அந்த பெண்ணை வந்து கையால தொட்டு திருப்புவாரு உடனே அந்த பொண்ணு என்னை கெடுத்துட்டான் என்னை கெடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு வந்து ஊரை குட்டுறதை பார்ப்போம் ரெண்டு பேர் ஓடுவாங்கல்ல அந்த சம்பவம் தான் அதை பார்க்க முடியுது ஐயோ கைது ஐயோ கைது அப்படின்னு சொல்லி எல்லா இடங்கள்லயுமே எல்லா மீடியாக்களுமே இந்த செய்தியை வெளியிடுறாங்க பொதுவா வந்து புஷியானந்த் கைது செய்யப்பட்டாரான்னு கேட்டா கிடையாது அதாவது ஒரு காவல்துறையிடம் அனுமதி வாங்காம போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ நோட்டீஸ் விநியோகமோ பண்ணாங்க அப்படின்னா இயல்பாகவே காவல்துறை வந்து கைது பண்ணுவாங்க கைது பண்ணி மண்டபத்துல அடைப்பாங்க மண்டபத்துல அடைச்சிட்டு ஈவினிங் ஆனவனைய இப்ப இவங்களை கைது பண்ணதே மதியானத்துக்கு மேலதான் அப்ப ஈவினிங் ஆனவனே ரிலீஸ் பண்ணிடுவாங்க நானுமே வந்து முல்லை பெரியாறு அந்த டேமுக்காக போராடி இதே போன்று கைது செய்யப்பட்டு மண்டபத்துல அடைக்கப்பட்டு ஈவினிங் வந்து ரிலீஸ் ஆயிருக்கேன் அது மாதிரி ஒரு சாதாரண ஒரு கைதுதான் இந்த கைது ஆனா வந்து புசியானந்த் என்ன பண்ணிருக்காரு நேரடியாக அங்க வந்து என்ன நடந்துச்சு அந்த காவல்துறையிட்ட கேட்டு ஓரங்கிறது கேட்டுக்கு வெளியின்னு இருந்தாருன்னா பரவாயில்ல ஆனா புசியானந்த் ஆட்களோட கேட்டுக்குள்ள போயிட்டாரு பொதுவாகவே காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ அங்க வந்து கலந்து கொண்டவர்களுடைய எண்ணிக்கையை வந்து கணக்கெடுப்பு எடுப்பாங்க அவங்களுடைய பேரு அவங்க அட்ரஸ் அவங்க போன் நம்பர் எல்லாம் வாங்குவாங்க வாங்கி அதுக்கப்புறம் வந்து அதை ரிப்போர்ட் வந்து கொடுப்பாங்க அரசுக்கு இப்படியான ரிப்போர்ட் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில இவங்க படையோட உள்ள போனாங்க அப்படின்னா இவங்களை திருப்பி வெளியே விடுங்கன்னா எப்படி விடுவாங்க அப்போ இவங்க திருப்பி போகும்போது போராடிய நபர்களும் வெளியே போயிட்டாங்கன்னா அப்ப காவல்துறை கணக்கெடுக்க முடியாது அப்ப இயல்பாகவே பொதுவாகவே இந்த மாதிரி மண்டபத்துல அடைச்சி போது யாரா போய் பார்த்தாங்க அப்படின்னா அவங்களையும் காவல்துறை விடாது அப்ப எப்ப விடுவாங்க ஈவினிங் ஆயிட்டோம் இவங்க எல்லாரையும் ரிலீஸ் பண்ணும் போது இவங்களையும் ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்ப காவல்துறையுடைய கைதுனா என்ன காவல்துறையுடைய அணுகுமுறை என்ன இதெல்லாம் இன்னும் தாவேக்காவுடைய பொதுச் செயலாளர் ஊசியானதுக்கே தெரியல தான் என்னுடைய கருத்தா இருக்கு ஏன்னா இதற்கு முன்பு மருதுபாண்டியருடைய அந்த விழா அதுல வந்து பைக்கு ஊர்வலம் வரக்கூடாது அப்படின்றது ஏற்கனவே கலெக்டருடைய உத்தரவு காவல்துறை உத்தரவு கொடுத்துருக்கிறாங்க எல்லா கட்சியுமே அதை ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க ஆனா இந்த தாவேக்கா மதுரை நிர்வாகிகள் மட்டும் என்ன பண்ணிட்டாங்கன்னா பைக்ல ஊர்வலம் வர்றது கொடி வச்சுக்கிட்டு கட்சி கூடி கட்சி துண்டெல்லாம் போட்டு வரவே கூடாது அந்த ஸ்பாட்டுக்கு அப்ப இந்த மாதிரி துண்ட போட்டு வந்துட்டு எங்க பைக் வந்து புடிச்சு வச்சுட்டாங்க எங்களை காவல்துறை அடக்குமுறை பண்றாங்கன்னு இதே மாதிரிதான் ஒரு பில்டப் பண்றாங்க இன்னைக்கு இதே மாதிரி ஒரு பில்டப் தான் இப்ப பண்றாங்க அப்ப காவல்துறையை பொறுத்த வரைக்கும் நோட்டீஸ் கொடுக்க கூடாதுன்னு சொல்லல அனுமதி வாங்கியிருக்கணும் ஒண்ணு ரெண்டாவது ஒரு தனியார் கல்லூரிக்கு முன்பு அந்த நோட்டீஸ் கொடுக்கப்படுது விஜய் அவர்கள் எழுதி அந்த கடிதம் கல்லூரிக்குள்ள கொடுக்காதீங்க மாணவிகள் கொடுக்காதீங்கன்னு காவல்துறை தடுத்து இருக்கிறாங்க அதை மீறி கொடுத்ததுனாலதான் இந்த கைது இது ஒரு கைதுனா ஏதோ பதினாலு நாள் ரிமாண்டு பரலாம் கிடையாது அன்றைக்கு ஈவினிங்கே ரிலீஸ் பண்ணிடுவாங்க ஆனா இந்த மீடியாக்கள் இப்போது மட்டுமல்ல எப்போதுமே இந்த காலை காலையில இருந்து விஜய் அவர்களுக்கு ஓவர் பில்டப் கொடுப்பதா பார்க்க முடியுது என்ன சொல்றாங்கன்னா தமிழகமே நடுவங்க வைத்த விஜய் விஜய் வந்த காரை கவனிச்சிங்களா ஏகே அப்படின்னு நம்பர் பிளேட்ல இருக்கு விஜய் அவர்கள் பாருங்க உச்சகட்ட நேரத்துல வந்து களத்துல இறங்கிட்டாரு விஜய் அவர்கள் பாருங்க ஆளுநரை சந்திச்சுட்டு வெளியே வரும்போது கார்ல இறங்கி என்ன பண்ணார் தெரியுமா அப்படின்னு சொல்லி ஓவர் பில்டப் காலையில இருந்தே மீடியாக்கள் கொடுத்துட்டு வந்தாங்க அந்த ஓவர் பில்டப்பதான் புஷியானந்தோட கைது அப்படின்ற பில்டப்பை இவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்களே தவிர புசியானந்த் வந்து கைது செய்யப்பட்டு ஏதோ ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி அஹ் அதுல வந்து கைது செய்யப்பட்டு சிறைக்கு போன மாதிரி இந்த பில்டப் எல்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்கள் நகைச்சுவையா கடந்து போறாங்க அப்படின்றதான் என்னுடைய கருத்து இப்ப காலையில வந்து தலைவர் போயிட்டு ஆளுநரை போய் சந்திச்சு தலைவரோட இவரும் தான் போறாருங்கறத பாக்குறோம் மனுவை வந்து கொடுக்குறாரு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை செங்கல் புயலுக்கு வந்து நிதி கொடுங்க அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கைகளோட போறாரு அதுதான் டிபேட் ஆகும் அப்படின்னு பார்த்தா அதுக்குள்ள இந்த கைதுங்கிறத வந்து ஹைலைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க முதல்ல அவருடைய சந்திப்பு ஆளுநரை போய் சந்திச்சதை எப்படி பாக்குறீங்க அவருடைய கோரிக்கைகளை எப்படி பாக்குறீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விஜய் அவர்கள் பனையூர் ஆபீஸ்ல ஒரு செயற்குழுவை நடத்தினாரு மீடியாக்களுக்கே சொல்லல ஆனா செயற்குழு அப்படின்னு சொல்லி அறிவிச்சுக்கிட்டாங்க புஸ்தியானது வந்து அவர் மீடியால சொன்னதை பார்க்க முடிஞ்சு அந்த செயற்குழுல ஒரு தீர்மானங்கள் வந்து இருபத்தாறு தீர்மானங்கள் போட்டாங்க அதுல பதினோராவது தீர்மானம் என்ன அப்படின்னா அரசியமைப்பு சட்டத்திற்கு எதிராக இந்த ஆளுநர்கள் அதுவும் குறிப்பாக எதிர்கட்சி அளக்கூடிய மாநிலங்களில் மட்டும் ஆளுநருடைய செயல்பாடு இருக்கு அதனால இந்த ஆளுநர் பதவியே வேணாம் அந்த ஆளுநர் பதவியை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செயற்குழு தீர்மானம் போடுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு பதினாறு பதினோராவது தீர்மானத்தை போட்டிருந்தாரு விஜய் அவர்கள் இப்படியான தீர்மானத்தை போட்டுட்டு இன்னைக்கு ஆளுநர் போய் சந்திக்கிறாரு விஜய் அப்ப கட்சி தொடங்கிய ரெண்டு மாசத்துல கட்சியோட செயற்குள் நடந்த ஒரு மாசத்திலேயே தன்னுடைய கொள்கையை அவரே குளி தோண்டி புதச்சிட்டாரா அப்ப அவருடைய அந்த அறிக்கையில என்ன இருக்கு கிட்ட நம்ம எவ்வளவு சொல்லி பார்த்துட்டோம் அவங்க வந்து கேட்கறதா இல்ல அதனால ஆளுநரை போய் சந்திக்கிறோம் அப்படின்றாரு அப்போ என் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை காட்டிலும் ஆளுநர் பெரிய ஆள் அப்படின்ற ஒரு நினைப்பு விஜய்க்கு வந்துருச்சு அப்படின்னு தானே அர்த்தம் அப்போ இவருடைய கொள்கை என்பது இரண்டு மாதத்தில் ஒண்ணுலாம் கொள்கை அம்பேத்கரை வந்து கொள்கை தலைவர் சொல்றாரு அம்பேத்கரை வந்து இழிவாக அமித்ஷா அவர்கள் பேசிய போது அமித்ஷாவோட பேரை கூட சொல்லாம அவருடைய பதவியை மட்டும் சுட்டிக்காட்டி காட்டி தான் விஜய் இப்போ ஆளுநரையும் போய் சந்திச்சு இந்த மனுவை கொடுக்குறாரு இந்த கொடுமை என்ன அப்படின்னா இந்த கட்சி வந்து ஒரு கோமாளித்தரமான ஒரு கட்சி அப்படின்றதுக்கு உதாரணம் ஊசி ஆனந்து அதே போல பொருளாளரு விஜய் இந்த மூன்று பேர் தான் ஆளுநர் போய் சந்திக்கிறாங்க உள்ள சந்திப்பு நடந்து கொண்டிருக்கும் போதே என்ன மனு கொடுத்தோம்ன்றதா வெளியே வருது அறிக்கையா அது புசியானம் கையெழுத்தோட வருது அப்போ ஏற்கனவே ஆளுநரை சந்திக்கிறதுக்கு முன்னாடியே புசியானம் கையெழுத்து போட்டு அந்த அறிக்கையை ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு ரெடிமேடு அறிக்கையாக தான் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காங்களா அப்படின்ற கேள்வி வருது இன்னொரு விஷயம் என்னன்னா அந்த அறிக்கை அந்த ரிப்போர்ட்ல நாங்க ஆளுநர்கிட்ட என்ன சொல்லிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட்ட பாத்தீங்கன்னா முதலாவது விஷயம் என்னன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை பாதுகாக்கணும் ஆளுநருக்கு சட்டம் ஒழுங்கு என்ன சம்பந்தம் இருக்கு நீங்க போட்ட பத்தாவது தீர்மானத்திலேயே மாநில உரிமை பத்தி பேசுறீங்க கல்வியை பொதுப்பட்டியில இருந்து மாநில உரிமைக்கு மாத்தணும்னு தெரியுங்க அப்ப ஏற்கனவே இருக்கக்கூடிய மாநில உரிமையான சட்டம் ஒழுங்கு காவல்துறையையும் ஆளுநர்கிட்டே கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல வர்றாரா ஜெய் அப்போ சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய முதலமைச்சரை போய் சந்திச்சிருக்கலாம் அட்லீஸ்ட் ஒரு டிஜிபியை போய் பார்த்து ஒரு மனுவை கொடுத்திருக்கலாம் அல்லது டிஜிபி அலுவலகத்திற்கு முன்பு ஒரு போராட்டத்தை பண்ணிருக்கலாம் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி ஆனா இங்க வந்து சம்பந்தமே இல்லாத அவர்களை பார்த்து சந்திக்கிறாரு ஏற்கனவே ஆளுநர் அவர்களை வந்து எடப்பாடி பழனிசாமியை பார்த்துருக்கிறாரு அண்ணாமலை அப்படின்ற ஒரு ஊழல் பட்டியல்ன்ற பேர்ல மிகப்பெரிய பெட்டியை தூக்கிட்டு போய் ஆளுநர் மாளிகை முன்னாடி எல்லாம் வச்சு ஷூட் நடத்ததை தான் பார்த்தோம் அப்ப இவங்க கொடுத்த புகார்லையாவது ஆளுநர் ஏதாவது நடவடிக்கை எடுத்தாரா அட்லீஸ்ட் தமிழ்நாடு அரசுக்கு ஒரு விளக்கம் கேட்டு கடிதம் அனுப்பினாரா எதுவுமே கிடையாது ஏன்னா ரவிக்கு அந்த பவரே கிடையாது ரவிக்கு அதிகாரமே இல்லை அப்படின்றது தெரிந்து கொண்டே விஜய் போய் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர் கிட்ட ஒரு அறிக்கையை கொடுக்கிறார் இரண்டாவது என்ன கொடுக்குறாரு அப்படின்னா பெண் குழந்தைகளோட பாதுகாப்பு உறுதி செய்யணும் அப்படின்றாரு ஆளுநர் ரவி தான் அண்ணா யூனிவர்சிட்டியில துணைவேந்தரா இன்னும் நியமனம் பண்ணாமே இருக்கிறார் இப்ப ஆளுநர் ரவி வந்து ஒரு நாளைக்கு முன்னாடி போய் அங்க வந்து அஹ் ஆய்வு செஞ்சார்ல அண்ணா யூனிவர்சிட்டியில போய் ஆய்வு செய்யும் போது அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் சரி மாணவர்களும் சரி வைத்த கோரிக்கை என்ன அப்படின்னா தற்காலிகமா ஒரு ஆசிரியர் அண்ணாசிரியர் கூட ஆசிரியர் கூட ஒரு துணைவேந்தரா போடுங்க அதுக்கப்புறம் நீங்க துணைவேந்தரா நியமனம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது அந்த கோரிக்கை கூட இது வரைக்கும் ஆளுநர் ரவி கிட்ட எந்த ஒரு பதிலும் வரல அப்போ ஒரு அண்ணா பல்கலைக்கழகமா இருக்கட்டும் எந்த பல்கலைக்கழகமா இருந்தாலுமே அந்த பல்கலைக்கழகத்துடைய நிர்வாகத்தை கட்டமைப்புல வைத்திருக்கக்கூடிய ஆளுமை மிக்க நபராக துணைவேந்தர் தான் இருக்காரு அந்த துணைவேந்தரையே ஒரு தமிழ்நாட்டுடைய முன்னணி பல்கலைக்கழகத்துல நியமனம் பண்ணாமே இருக்காரு ரவி அப்போ இப்படிப்பட்ட ரவி அவர்கள்ட்டே போய் நீங்க பெண்களெல்லாம் பாதுகாப்பு உறுதி செய்யணும்ன்றாரு இப்ப சிசிடிவி இல்ல அப்படின்ற சிசிடிவி உக்கான்றதானே பிரச்சனை அந்த சிசிடிவியை கண்காணிக்கக்கூடிய அந்த சிசிடிவி இருக்கா இல்லையா எந்தெந்த இடத்த எல்லாம் வைக்கணும் அப்படின்ற அந்த நடைமுறையை ஃபாலோ பண்ணவரை யாருன்னு கேட்டா ஆளுநரால இல்லீகலாக நியமிக்கப்பட்ட அந்த பதிவாளர் தான் அவருடைய பதவியே எல்லிகளாக தொடருது அப்படின்றத ஆசிரியருடைய குற்றச்சாட்டு அந்த பதிவாளர் தான் சிசிடிவிக்கு டெண்டரே கொடுத்திருக்கிறாரு அப்ப அவர் மேலதான் இப்ப குற்றச்சாட்டு என்பது வைக்கப்படுது அந்த பதிவாளர் இருக்கக்கூடிய ஆளுநர் அவர்கள்ட்டே போய் பெண்களை பாதுகாப்பு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்வது வேடிக்கையா இருக்கு மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா பெஞ்சால் புயல் நிறைய புயல் வந்துருச்சு எந்த பணமே ஒன்றிய அரசு கொடுக்க மாட்டாங்க தமிழ்நாடு அரசு சொல்லக்கூடிய எல்லா தொகையுமே ஒன்றிய அரசு கிட்ட நீங்க வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரவி கிட்ட கோரிக்கை வைக்கிறாரு ரவியால இது முடியுமா முதல்ல சின்ன குழந்தை கூட சொல்லணும் ரவி தமிழ்நாடு அரசு அனுப்பக்கூடிய சட்ட மசோதாக்களுக்கு கூட ஒப்புதல் கொடுக்க மாட்டாரு கையெழுத்து கொடுக்க மாட்டாரு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்கோம் அப்ப சொந்த வேலையவே செய்யாதவரை நீ போய் மோடி கிட்ட போய் வந்து எல்லாத்தையும் கேட்டு வாங்கிட்டு வானா போய் கேட்டு வாங்கிட்டு வருவாரா அடிக்கடி அவர் டெல்லி போய் மோடியை சந்திச்சு அமித்ஷாவை சந்திச்சு தன்னுடைய பதவியை நீட்டிப்பதற்கான அனுமதி வேணா வாங்கிட்டு வருவாரே தவிர தமிழ்நாட்டு மக்களுக்காக இதுவரை ஒரு முறை கூட டெல்லிக்கு போய் ஒரு கோரிக்கை நிறைவேற்றியதார் ரவி அப்படின்ற தலைப்புச் செய்தியோ அல்லது இங்க மீடியாக்கள் கோடி மீடியாக்கள் கூடிய செய்திகள் கூட வெளியானது இல்லை அப்படிப்பட்ட கிட்ட போய் எங்களுக்கு வந்து நீங்க அந்த மண்டெல்லாம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு முன்னுக்கு பின் முரண்பாடா இல்லையா இதை விட ஒரு கொடுமை என்ன அப்படின்னா அந்த கட்சி எவ்வளவு பெரிய ஒரு கோமாளியான தலைவரே கோமாளியாக இருக்கிறார் அப்படின்றதுக்கு உதாரணம் என்னன்னா எவ்வளவு பெரிய சென்சிட்டிவான விஷயத்திற்கு ரவியை போய் சந்திக்கிறார் ரவியை சந்திச்சதே தப்பு ஆனா ரவியை போய் சந்திக்கிறார்னு வச்சுக்கொள்மே சந்திச்சுட்டு வெளியே வர்றாரு வெளியே வரும் போது நியாயமாக இவர் என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா நான் ஏன் ஆளுநரும் சந்திச்சேன் என்ன பேசணும் என்ன புகார்கள் கொடுத்திருக்கேன் அப்படின்ற பட்டியலை இதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமியும் சொல்லியிருக்கிறாரு அண்ணாமலையும் சொல்லியிருக்கிறாரு ஆனா விஜய் அவர்கள் அப்படியான பிரஸ் மீட்டை கொடுப்பார சொல்லி கேட்டா குடுக்கல சரி அப்ப அட்லீஸ்ட் அந்த கார்லயாவது வந்த மாதிரியே போயிருக்கலாம் ஆனா இறங்கி நடு டாடா காமிக்கிறாரு அப்படி எந்த விஷயத்திற்காக ஒரு சீரியஸான விஷயத்திற்கு வந்துவிட்டு ரசிகர்களை பார்த்து டாடா காமிக்கிற மாதிரி பிரஸ்மீட்டில் டாடா காமிக்கிறீங்க ஏன்னா உங்களை அந்த அந்த விஷயத்துடைய ஆழமான ஒரு கருத்தோட்டத்தை கூட அந்த பிரச்சனையுடைய ஆழத்தை கூட உங்களால புரிந்து கொள்ள முடியல அவ்வளவு பெரிய நீங்க இருக்கீங்க அப்படின்றதா நான் பார்க்கிற ஒரு விஷயமா இருக்கு விஜய் ஆளுநர் சந்திப்பு என்பது திட்டமிட்டு இவ்வளவு நாள் தாமதத்திற்கு பிறகு நடத்தப்படுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா ஏற்கனவே இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல குற்றவாளி கைது செய்யப்பட்டு விட்டார் அவரை வந்து காவல்துறையில எடுத்து விசாரிப்பதற்கு இன்னைக்கு காவல்துறை மனுவும் போட்டிருக்கிறாங்க அப்ப குற்றவாளி கைது செய்யப்பட்டு வழக்கு விசாரணை தீவிரமாக நடந்து கொண்டிருக்கும் போதே இத வந்து இன்னொரு சார் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருளிய எஃப்ஐஆர்களை வெளியிடப்படுது அந்த ஒன்றிய அரசு என்ஐசி ஒத்துக்கிட்டாங்க பொதுவா இன்னைக்கு காவல்துறை வெளியிட்டதுன்னு அண்ணாமலை பெரிய பில்டப் பண்ணாரு ஆனா இன்னைக்கு எஃப்ஐஆர் வெளியிட்டது யாரு அப்படின்னு சொல்லி கேட்டா என்ஐசி அப்படின்ற ஒன்றிய அரசுடைய அந்த நிர்வாக அமைப்பு தான் அவங்க இன்னைக்கு விளக்கம் கொடுக்குறாங்க கோடறாங்க சரியா போடல அதனால லீக் ஆயிடுச்சு அப்படின்றாங்க அப்ப இது ஒரு முன்னாடி இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்திலையுமே இப்படி எஃப்ஐஆர் லீக் ஆயிருக்கா அது எப்படி இந்த வழக்கில மட்டும் எஃப்ஐஆர் லீக் ஆகுது அப்ப இவங்க ப்ரீ பிளான்டாவே இந்த விஷயத்தை எப்படியாவது கொல்கத்தா மாணவி வழக்கை போல அத டெல்லி நிர்பயா வழக்கை போல ஒரு மாற்றி விட வேண்டும் ஒரு விஷயத்தை பூதாகரமா ஆக்க வேண்டும் என்ற திட்டமிட்டு இவர்கள் காயநிறுத்தி இருப்பதுதான் எஃப்ஐஆர் என்ஐசி என்று லீக் பண்றதும் அதை உடனே அண்ணாமலை எடுத்து பேசுவதும் உடனே அண்ணாமலை சாட்டை அடிப்பதும் இந்த சாட்டை அடிச்சு இந்த பிரச்சனைகள் எல்லாம் போய்கிட்டு இருக்கும் போது சம்பந்தமே இல்லாம ராமதாசும் அன்புமணி உள்ளவரும் சண்டை போட்டு கெடுத்துட்டாங்க அப்ப பேசு பொருள் இல்லாம அவங்கள பக்கம் போயிருச்சு அப்ப அண்ணா யுனிவர்சிட்டி பிரச்சனை மறுபடியும் துண்டுறதுன்னு என்ன பண்ணணும் விஜய் தான் சரியான ஆளு விஜய் ஒரு புறவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு எத்தனை நாள் தான் பண்ணுவாருன்றாங்க விஜயை ஆளுநர் ரவியை சந்திப்பதற்கு அவங்க அழைத்து பிரிக்குறாங்க விஜய் தான் ஆளுநர் ரவியை சந்திச்சாரா அல்ல ஆளுநர் ரவி விஜய் வாங்க அப்படின்னு சொல்லி அழைத்தாரா அப்படின்றது இதற்கு பின்னால் உள்ள அரசியல் அப்பட்டமாக பொதுமக்கள் பார்வைக்கு என்ன அண்ணாமலை அவர்களுடைய சாட்டு அடிக்கும் விஜய் அவர்களுடைய இந்த ஆளுநர் சந்திப்புக்கும் பாமக இருக்கக்கூடிய அந்த கட்சி மோதலுக்கும் வந்து ஒரு லிங்க் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இப்ப என்னன்னா இவரையே நீங்க மாநாட்டுல நீங்க வந்து ஆளுநர் பதவியே தேவையில்லைங்கிறது தான் கட்சியுடைய நிலைப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஆளுநரை போய் சந்திக்கிற அளவுக்கு இப்ப யாரு தள்ளனா அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கும்போது அதுக்குள்ள எல்லாருமே கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்களும் கூட பாஜகவுடைய திட்டம் தான் இதுன்னு சொல்லி அவங்களுமே வெளிப்படையா சொல்றாங்க அப்படியான அப்படி சொல்றதுக்கான காரணம் என்னன்னு பாக்குறீங்க பொதுவாகவே நீங்க திராவிட முன்னேற்ற கடமா இருக்கட்டும் அல்லது விசிகாவா இருக்கட்டும் கொள்கையை உள்வாங்கி கொண்டு செயல்படக்கூடிய கட்சிகள் எல்லாமே அந்த கொள்கையில உறுதியா இருப்பாங்க அரசியல் அமைப்பு ரீதியாக ஆளுநரை சந்திப்பாங்க அரசியலமைப்பு ரீதியானா இப்ப வந்து ஒரு குடியரசு தின விழா ஒரு சுதந்திர தின விழா அல்லது சட்டமன்றத்துல ஆளுநர் உரையை வந்து ஆரம்பிக்கணும் இப்படியான விஷயங்கள்ல தான் திமுகவோ விசிகாவோ கொள்கை சார்ந்த கட்சிகள் வந்து இயங்குவாங்க ஆனா வந்து அரசியல் சார்ந்த பிரச்சனைக்கு எல்லாம் ஆளுநர்களை போய் இந்த கட்சிகள் சந்திக்காது ஏன்னா முன்னாடி எதிர்கட்சியா இருக்கும்போது திமுகவே ஆளுநரை போய் சந்திச்சிருக்கிறாங்க அந்த அப்போது இருந்த ஆளுநர்களுடைய செயல்பாடும் இப்ப மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு ரவி வந்த பிறகு இருக்கக்கூடிய ஆளுநருடைய செயல்பாடும் வித்தியாசமா இருக்கு அப்ப கவன ஈர்ப்புக்காக ஆளுநரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருந்து சந்திக்கக்கூடிய அரசியல்வாதிகளை நம்ம பார்த்திருக்கோம் ஆனா இங்க விஜய் பண்ணது கவன ஈர்ப்பாக கூட எனக்கு தெரியல என்னன்னா விஜய் அவர்களை யாரோ இயக்குவது போலதான் அவருடைய செயல்பாடு இருக்கு கவன ஈர்ப்புக்காக இவர் செஞ்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன் இந்த இசுவை வந்து இப்ப நீங்க சொன்னீங்கல்ல ஆரம்பத்திலேயே விஜய் அவருடைய விஷயம் பேசு பொருளா மாறாம புசியானவங்களுடைய கைது பேசுப் பொருளா மாறுது அப்படின்னு சொல்லி அப்போ இங்கே விஜய் அவருடைய விஷயம் ஏன் பேசு பொருளா மாறல அப்படின்னா அவர் போய் அடையாள சந்திப்பாக சந்திக்கிறார் அந்த சந்திப்புக்கான காரணங்களை வெளியில பிரஸ் மீட்ல சொல்லிருல அவர் சொல்லியிருந்தாருன்னா இன்னைக்கு எல்லா மீடியாக்களுமே விஜய் அவர்கள் பேசின பேச்சதான் வந்து வைரல் பண்ணிருப்பாங்க ஏன் விஜய்க்கு அவர்களுக்கு பேச தெரியாதா நீங்க அம்பேத்கருடைய விழாவில அவ்வளவு பேசினாரு மேடையில அன்னைக்கு மாநாடு மேடையில அவ்வளவு தூரம் பேசினாரு அப்படி பேசக்கூடிய விஜய் ஒரு முறையாவது பிரெஸ் சந்திக்கலாமே ஆளுநரை முதன்முறையா சந்திக்கிறீங்க அதுவும் ஆளுநர் பதவியே வேணான்னு சொல்லிட்டு அப்ப ஆளுநர் பதவியே வேணான்னு சொன்ன நீங்க ஆளுநரை சந்தித்த பிறகு அந்த சந்திப்பையாவது பிரெஸ் மீட் அதுவும் விளக்கல அப்போ இங்க விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனையை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அண்ணாமலை சாட்டையால் அடித்த அந்த பிரச்சனை வந்து திசை திருப்பிடுச்சு கோர்ட்டே வாலண்டரியா எடுத்து கோர்ட்டுமே இன்னைக்கு விசாரணை கமிஷன் அமைச்சுட்டாங்க ஏன்னா கேக்குறீங்க விஜய்கிட்ட விஜய் வந்து இன்னைக்கு விசாரணை கேட்கிறாரு ஞானசேகரனுடைய பின்னணி விசாரிங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் காவல்துறை விசாரிக்கிறது இன்னொரு பக்கம் சென்னை உயர் நீதிமன்றமே வாலண்டியாக இந்த வழக்கை வந்து கையில் எடுத்துக்கொண்டு அவங்களும் தனிப்பட்ட ஒரு விசாரணை குழுவை அமைச்சுட்டாங்க அப்புறம் ஒன்றிய அரசுடைய என்சி டபிள்யூ அவங்களுமே இன்னைக்கு வரக்கூடிய வரது விசாரிப்பதற்கான வேலையை அமைச்சிருந்தாங்க அப்படின்ற செய்திகள் பார்க்க முடியுது அப்ப இங்க இப்ப கூட அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னா நீங்க கட்சியில இருந்து அவரே இன்னும் நீக்கலங்கிற மாதிரியான ஒரு கேள்வியும் கேக்குறாரு இல்ல திரும்ப திரும்ப ஒரே பொய்களை அடுக்கக்கூடிய விஷயத்தான் அண்ணாமலை செய்யறாரு ஏற்கனவே கோர்ட்ல வந்து மிக தெளிவாகவே இதற்கு சவுக்கடி கொடுக்கப்பட்டுச்சு அண்ணாமலைக்கு கோர்ட்ல இதே வாதங்கள் வைக்கப்பட்டுச்சு பாருங்க திமுக அமைச்சரோடு போட்டோ இருக்கு அப்ப இவங்க திமுக காரங்க குற்றவாளியை வந்து திமுக காப்பாத்துது அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க அப்படின்ற வாதங்கள் வைக்கப்பட்டது கோர்ட் நீதிபதி என்ன சொன்னாரு அதாவது நாங்களும் தான் கல்யாணத்துக்கு போறோம் கல்யாணத்துக்கு போகும்போது எங்க கூட தான் பல பேர் வந்து போட்டோ எடுத்துக்கிறாங்க அதற்காக நான் தான் தப்பு பண்ணா நாங்களும் அதுக்கு உடந்தைங்க சொல்லிடுவீங்களா இதெல்லாம் வந்து வந்து திசை திருப்பக்கூடிய பேச்சு என்ன பேசும் பொருளோ அதை மட்டும் பேசுங்க பொருள் பொருள் இல்லாத விஷயங்கள் எல்லாம் பேசாதீங்க அப்படின்ற சவுக்கடியை அண்ணாமலைக்கே பொருந்தக்கூடிய அளவுக்கு நீதிபதிகள் கொடுத்துருந்தாங்க அப்போ இந்த சவுக்கடி வாங்கிய வாங்கிய பிறகும் கூட மறுபடியும் ஒரு பையன் வந்து சொல்றாரு நீங்க வந்து ஏன் நீக்கலை அப்படின்னு சொல்லி இந்த ஞானசேகரன் அப்படின்ற இவரை வந்து திமுக காரர்ன்றது புகைப்படத்தை மட்டும் சொல்லல ஒரு நோட்டீஸையும் அமைக்கிறாங்க கிழக்கு சென்னை கிழக்கு பகுதியில வந்து சைதாபட்டை கிழக்கு பகுதியில வந்து ஒரு மீட்டிங் அதுல வந்து ஞானசேகரன் பேர் இருக்கு அப்படின்னு அந்த ஞானசேகரன் யார் அப்படின்றத ட்ரைப் சேனலுடைய கரிகாலம் நேரடியாக அந்த ஞானசேகரனே பார்த்து அவரை பேட்டி எடுத்து வெளியே ரிலீஸ் பண்ணிட்டாங்க அவர் வயசான ஒரு நபராக இருக்கிறாரு நான் தாங்க ஞானசேகரன் நான் கட்சியில ஆரம்பத்துல இருந்து இலக்கிய அணியில இருக்கேன் என்னைய போய் வந்து இந்த குற்றவாளியோட ஒப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஆதாரத்தோட பேட்டி எல்லாம் ரிலீஸ் ஆயிருச்சு அப்ப மறுபடியும் வந்துட்டு கட்சியில இருந்து நீக்கவே இல்லை அப்படின்னா திட்டமிட்டு நான் ஏற்கனவே சொன்னதை போல பிஜேபி தேசிய பிஜேபி ஒரு அஜெண்டாவ கொடுத்துட்டாங்க எப்படியாவது இந்த பாலியல் வழக்க கொல்கத்தா மாணவி வழக்க போல மாத்தணும் மம்தாக்கு எப்படி இடைஞ்சலை கொடுக்கமோ அதே போல ஸ்டாலினுக்கு ஒரு இடைஞ்சலை கொடுக்கணும் இத வந்து நீங்க பில்டப் பண்ணுங்க நிறையா நாங்க அதுக்கப்புறம் மோடி அனுப்புறோம் ஆளுநர் அனுப்புறோம் இப்படி எல்லாம் அவங்க பிளான் பண்ணாங்க சொன்னதே போலவே ஆளுநர் எல்லாம் போயிட்டாரு அரி அடுத்து மோடி வருவதா இருந்துச்சு அமித்ஷா வருவதா இருந்துச்சு ஆனா அதற்குள்ள அண்ணாமலை கோமாளித்தனமா சாட்டை அடிச்சு திசை திருப்பிட்டாரு ராமதாஸ் பிரச்சனை வந்தாலும் இப்ப விஜய வச்சு இந்த விஷயத்தை சூடு பிறக்க வைக்கிறாங்க விஜய் அவர்கள் பாஜகவுடைய ஏவலாலாகவே மாறி தன்னுடைய ஆளுநரே வேண்டாம் என்ற அந்த கொள்கை முடிவுல இருந்தே விலகி சென்று ஆளுநரை அவசரவசமா சித்திக்கிறார் அதுவும் மாநில உரிமை சார்ந்து நம்ம பேசக்கூடிய அந்த தீர்மானத்தை எல்லாம் போட்டுட்டு ஆளுங்கட்சி மீது எனக்கு சொல்லி இனிமே எதுவுமே இல்லை அப்படின்னு ஆளுநர் ஆளுங்கட்சியை விட ஆளுநர் தான் பெரியாள் அப்படின்ற போய் சந்திக்கிறாரு அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை காட்டிலும் ஆளுநர் தான் பெரியாள் அப்படின்னு சொல்லிட்டு முடிவுக்கு விடுத்து வந்திருக்கார் அப்படின்றத தெரியுது இந்த முடிவை எடுக்க வைக்கிறது பிஜேபி தான் இது வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் அவர் வெளியே வரலைங்க வெளியே வந்தது மூடே மூன்ற விஷயத்துக்கு தான் ஒண்ணு மாநாடு ரெண்டாவது அம்பேத்கர் விழா அம்பேத்கருடைய புத்தக விழா எதற்காக நடத்தப்பட்டுச்சு திமுக கூட்டணியிலிருந்து எப்படியாவது திரும்பவுளவான வெளியெடுக்கணும்ன்றக்காக நடத்தப்பட்டுச்சு அதுவும் திமுகக்கு எதிராக மாநாடு திமுகக்கு எதிராக அப்போ மூன்றாவது விஷயமான இந்த அண்ணரசி பல்கலைக்கழக பிரச்சனையுமே திமுகவுக்கு எதிராக அப்போ யார் இவர் இயக்குறாரு என்பது இந்த மூன்று விஷயங்கள் இவர் களத்துக்கு வந்த மூன்று விஷயங்களை வச்சு அப்பட்டமாக புரிஞ்சு கொள்ள முடியுது நான் ஒரே ஒரு கோரிக்கை ஏன்னா இந்த விஜய் அப்புறம் இந்த இன்னைக்கு போய் நோட்டீஸை கொடுத்துட்டு கைதாகக்கூடிய விஜய் ரசிகைகள் இவங்களுக்கு எல்லாம் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா ஒரு மாணவி பாலிய வன்கொடுமைக்கு உள்ளாயிட்டார் அந்த மாணவியுடைய டீட்டெயில திட்டமிட்டு ஒன்றிய அரசுடைய என்ஐசி லீக் பண்றாங்க அண்ணாமல அதை மாத்துறாங்க திட்டமிட்டு பாத்தீங்கன்னா இருந்து மற்ற செய்தி சேனல்கள்லாம் அதை வந்து எஃப்ஐஆரை வெளியிட்டு பேசக்கூடியதை பார்க்க முடியுது கோர்ட் வலுமா கடுமையான கண்டனங்களை தெரிவிக்கிறது எஃப்ஐஆர் வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாது பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆனா அண்ணாமலை பிரஸ் மீட்லயே அவங்க ஓரமா போனாங்க என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்றத விளக்கக்கூடியதே பார்க்க முடிஞ்சு அப்போ இந்த மாணவி மீதான அக்கறை என்பது இதுல இருந்து வெளிப்படவே இல்லை மாணவி மீதான அக்கறை என்பது என்ன அப்படின்னா இந்த விஷயத்துல குற்றவாளியை கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்கணும் அவனை விசாரிச்சு என்ன நில பின்புலம் இருக்கிறது என்ற கொண்டு வரணும் அப்படின்ற நோக்கத்துல மட்டும்தான் தவிர அதை வைத்து பொய்யை பரப்ப கூடாது திமுக இவர் திமுக கட்சியில இருக்கிறாரு பொய்யை பரப்புவது இன்னொரு விஷயம் இந்த மாணவிக்கு எதற்காக இது ஏற்பட்டுச்சு துணைவேந்தர் என்பவர் அதாவது அண்ணா பல்கலைக்கழகத்துறை நிர்வாகத்துறை தலைவராக இருக்கக்கூடிய துணைவேந்தரை இன்னும் நியமனம் பண்ணாமே இருக்கிறாங்க இந்த பிரச்சனை வந்த பிறகாவது துணைவேந்தரை ஆளுநர் ரவி அவர்கள் நியமிக்கணும் அரசாங்கம் சொல்லக்கூடிய எல்லா விஷயத்துகளுக்கும் முத்துக்கட்டை போடக்கூடாது அப்ப துணைவேந்தர் இருந்தா சம்பந்தப்பட்ட எல்லா இடங்களையும் சிசிடிவி இருந்திருக்கும் இருக்கக்கூடிய வாட்ச்மேன் வந்து வெளியாட்களை விட்டுருக்க மாட்டாரு வெளியாட்களை யாராவது வந்தா கண்காணிச்சிருப்பாங்க நிர்வாகம் சரியாக இருக்கும் தலையே இல்லாத நிர்வாகம் எப்படி இருக்கும் அப்ப துணைவேந்தரே இல்லாத நிர்வாகம் இப்படிதான் இருக்கும் அதனால துணைவேந்தர போடுங்கன்ற அந்த கோரிக்கையை வலியுறுத்தி இங்க வந்து விஜயோ விஜய ரசிகர்களோ அல்லது மற்றவர்களோ எல்லாரும் பேசணும் அதுதான் மாணவியை காப்பாற்றக்கூடிய வழி இன்னொரு மாணவிக்கு அது ஏற்படாத வழி ஆனா இவங்க மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா எப்படியாவது நடவடிக்கை எடுக்காத அரசாக இருந்தா அந்த அரசுக்கு எதிராக நம்ம குரல் கொடுக்கலாம் பிரச்சனை பண்ணலாம் ஆனா இங்க அரசு நடவடிக்கை எடுத்துட்டாங்க மணிப்பூரை போலவோ அல்லது இன்னப்பிற பாஜக மாநிலங்களைப் போலவோ நடவடிக்கை எடுக்காம இல்லை நடவடிக்கை எடுக்காம இருந்தா அரசை கண்டிக்கலாம் நடவடிக்கை எடுத்து மூன்று மணி நேரத்துல கைது பண்ணிருக்கிறாங்க இன்னைக்கு காவல்துறை விசாரிக்க அவங்க வந்து மனு கொடுத்துருக்கிறாங்க விசாரிக்க போறாங்க பின்புலம் எல்லாமே தெரிய போகுது அப்படி இருக்கும்போது ஏன் இத வந்து மாணவிக்கான ஆதரவான ஒரு நிலைப்பாடா எடுத்து மாணவிகளுக்கான பாதுகாப்பு நிலைப்பாடு பக்கம் அந்த பக்கம் போகாம அரசையே இவங்க குற்றம் சொல்றாங்க அப்படின்னா அந்த அரசை குற்றம் சாட்டுவதன் மூலமாக மாணவி பிரச்சனையை மீண்டும் மீண்டும் இவங்க பிரச்சனைக்கு உள்ளாங்க விவாதத்துக்கு உள்ளாக்குறாங்க அது மாணவிக்கு தானே சங்கட்டம் அந்த மாணவி எந்த மாணவி அப்படின்றது அவங்க வீட்டாருக்கு தெரியும் அந்த மாணவி எந்த மாணவி அப்படின்றது அருகில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தெரியும் சக மாணவர்களுக்கு தெரியும் அப்ப எல்லாமே மீண்டும் மீண்டும் இந்த விஷயத்த பேச பேச அந்த மாணவிக்குதான் தான் மன உளைச்சல் என்பது அதிகமாகும் அப்ப நம்ம பொறுப்புள்ள ஒரு குடிமகனாக ஒரு பொறுப்புள்ள கட்சிக்காரர்களாக ஒரு பொறுப்புள்ள கட்சி தலைவனாக இருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே செய்ய வேண்டிய விஷயம் இனிமே அந்த மாணவிக்கு இது போன்ற விஷயங்கள் நடந்துடக்கூடாது எந்த மாணவிக்கும் இந்த மாணவிக்கு நடந்த விஷயத்துல குற்றவாளிக்கு கடுமையான தந்தனை நடக்கும் இது மட்டும்தான் இருக்கணுமே தவிர அரசை குறை கூறி அரசுடைய பொய்யிகளை பரப்பி அரசு மீதான வன்ம வன்மத்தை கற்கி அந்த மாணவிய மன உலச்சருக்கு உள்ளாக்க வேண்டிய விஷயத்தை செய்ய வேண்டாம் என்பதுதான் என்னுடைய பார்வையாளர் பார்ப்போம் உங்களுடைய நேரத்துக்கு நன்றி நன்றி